ஸ்ரீ கிருஷ்ணாமிருதம் ஸ்ரீமத் பகவத்கீதா விஞ்ஞானசாரம் ஆடியோ சிக்ஸ் வாய்ஸ் சந்திரகலா. நம்முடைய கர்மாக்கள், நம்மளோட கடமைகள், நம்ம நம்ம வந்து தவறாம இதை எல்லாமே நம்ம செயல்பட வேண்டும் தான். அகர்மாவாக எப்பவும் இருக்கக்கூடாது. அப்படின்னா எந்த கர்மா செய்யாம நம்ம இருக்கவே கூடாது. இந்த கர்மாச்சரணை அப்படின்னா நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு கடமையிலையுமே நம்ம வந்து ஈடுபடணும், இன்வால்வ் ஆகணும். அதே நேரத்துல தாமரை இலை மேல ஒரு நீர்த்துளி போல, அப்படின்னா அந்த நீர்த்துளி அந்த தாமரை இலையில இருக்கு, ஆனா அதுல ஒட்டாது. அந்த மாதிரி நம்ம வந்து ஆஹ் எல்லா விஷயங்கள்லயும் இருக்கணும், இன்வால்வ் ஆகணும், ஆனா அதுல ஒட்டக்கூடாது அப்படின்னு அர்ஜுனருக்கு இன்னும் தெரியல. இதனால இந்த யுத்த ரங்கத்திலேயே அர்ஜுனருக்கு இப்படிப்பட்ட பலவிதமான சத்தியங்களை வந்து ஸ்ரீகிருஷ்ண பெருமாள் வந்து அவருக்கு போத போதனை செய்து இந்த விஷயங்கள் எல்லாம் அவருக்கு புரியும்படி எல்லா ஆஹ் இந்த மாதிரி ஸ்பீச் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தரோட உடல்ல வந்து தேகி, ஆன்மா, ஜீவாத்மா அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கு. இந்த தியான யோக யோகம் வந்து நம்ம பிராக்டிஸ் பண்றதால, தியான சாதனை நம்ம பண்றதால ஆன்ம தத்துவத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஞானியாக மாறுறோம். ஆஹ் ஜீவாத்மா பிரம்மாத்மா அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த பிரம்மம் அப்படின்றது எல்லா வி இடங்கள்லையும் கூட நம்ம வந்து ஆஹ் நம்ம உணரக்கூடிய அந்த விஷயம்தான் அந்த பிரம்மம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பிரம்ம ஞானியாக மாறலாம். ஒரு பரிபூரணமா பரிபூர்ண ஆன்மாவாக நம்ம வந்து நம்ம உயரணும், நம்ம ஆன்ம ஞானம் பிரம்ம ஞானம் பெறணும் அப்படின்றதுக்கு இந்த பகவத்கீதை பகவத்கீதையில கொடுக்கப்பட்ட ஞானம் எல்லாமே அதுக்கு தான். நம்மளை வந்து ஒரு ஞானியாக மாத்துற ஒரு கருவிதான் இந்த பகவத்கீதை. இந்த பிரம்ம இதுதான் வந்து பிரம்ம வித்யா அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் நம்ம தியான யோக சாஸ்திரா சாஸ்திரத்துல இருக்கிற ஒவ்வொரு சாரத்தையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்ச அந்த சாதனைய நம்ம செய்யணும். எந்த விதமான ஞானத்தை நம்ம பெறணுமோ, எந்த விதமான ஆஹ் ஞானம் பெறும்போது நம்ம பிரம்ம ஞானியாக மாறுவோமோ, இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் பகவத்கீதையில ஸ்ரீ வேதவியாசர் அவர்கள் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்ற இந்த கதாபாத்திரம் மூலமாக நமக்கு வந்து ஆஹ் ஒரு சயின்டிஃபிக்காக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிரம்ம இந்த பகவத்கீதையை படிக்கிறீங்கன்னா இதுதான் பிரம்ம வித்யா. பிரம்ம வித்யா அப்படின்னு ஏன் சொல்லப்படுதுன்னா, பிரம்ம ஞானத்தை கொடுக்கிற அந்த கல்விதான் பிரம்ம வித்தை. கீதை தொடரும்.